காதல் மன்னனா நீயும் கண்ணனானாலும் ஓர் அலங்காரமோ. வாங்க வாங்க தனபால், மதிய வணக்கம். நீங்கள் கேட்ட ஒன்று இருக்கு, நீங்கள் ஒன்று கேட்டீங்களா, அது இருக்கு, மறந்துட்டேன். தங்கச்சிம்மா, how are you? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு தனபால், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம் அண்ணா. கோவிந்தராமண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன். உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன். நான் கேட்டதா என்னது? ஒன்றும் இல்லை. இளம் வயசு புள்ள வசியம் பண்ணும் வளைவுக்காரு, நீ போட்டு விடு பொன் வளைய மாட்டேன், நான் போட்டாலே பொண்ணு அனைத்து. அப்துல் ரஹீம் தங்கச்சி ரொம்ப பிஸியா? உங்கள் அண்ணன் வந்துட்டேன்னு தெரியுமா? அப்படியா, வாங்க வாங்க, நான் பார்த்துட்டேன் தெரியுமா? இல்லை இல்லை, பிஸிலாம் இல்லை, பிஸி இல்லை, ஃப்ரீயாக இருக்கனால தான் நான் லைவ் போட்டுட்ருக்கேன். Hi Selvaraj, hi hi Velavan. நீங்கள் என்ன ஊர், உங்கள் நேம்? நான் திருப்பூர், என்னோடய பேர் ரேவதி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ரேவதி அக்கா சாப்பிட்டீங்களா? Murugan status stay status status சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you Thangam. Sundar rose heart சொல்லலை தெரியுமா? தெரியும், நான் பார்த்துட்டேன்ல.
எனக்கு சிரிப்பு அழகா இருக்கு. உங்களுக்கு சிரிப்பு அழகா இருக்குன்னு நான் பார்த்தா தானே தெரிஞ்சுக்க முடியும். ஃபேஸ்புக் ஐடி வந்து தங்கமகள். வணக்கம் மேடம். குவைத்து நாலாவது லைக்கா? Okay, thank you. Number எப்போ மெம்பர்ஷிப் லைவ் எப்போ? மெம்பர்ஷிப் ஒரு ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா போடலாம், கம்மியாக இருக்குது ஆள். லைக் போட்டேன் my dear lover Nagaraj, thank you. சாப்பிட்டீங்களா நாகராஜ்? மதிய வணக்கம். என்னது பொன்னா சங்கரா? ஹாய், ஜாயின் பண்ணலாமா? ஜாயின் பண்ணுங்க. ரெண்டாவது லைக்கு உங்கள் அண்ணன் தான். Thank you அண்ணா. சூ சூப்பரா. ஓகே, ஃபேஸ்புக் ஐடி சொல்லுங்கள். தங்கமகள் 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 ஐடி ஃபோட்டோ வந்து ரெட் கலர் சேரீயில் இருக்கும். முருகன் ஹாய். முருகண்ணா, முருகண்ணா, ஐயோ சாரி முருகண்ணா. வாங்க, மதிய வணக்கம் ரேவதி அக்கா. உங்களை பார்த்து பார்த்தா பாசிட்டிவாக இருக்கா? செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க. Thank you தங்கச்சி. காலையில் முதல் லைக், மதியம் இரண்டாவது like. Thank you. Profile photos red colour சாரீங்க. Profile photo வந்து ரெட் கலர் சாரியில் இருக்கும். நம்பர்ஸ் நான் ஜாயின் பண்ணலாமா? பண்ணுங்க. நான் யாராவது வேண்டாம்னு சொல்லுவாங்களா? தாராளமாக பண்ணுங்க. என்னது முருகன்? ஐயோ இல்லைன்னு அதான் சாரி சொல்லிட்டல. புல்லு மூடாக இருக்கா? அதை ஏன்டா என்கிட்ட வந்து சொல்கிற? ஹாய் ஜெயராமன் அக்கா, வாங்க வாங்க தங்கம். மதிய வணக்கம். ரேவதி வணக்கம். மணி வாங்க, மதியானம் வணக்கம். ஃபேஸ்புக் ஐடி இங்கிலீஷில் பண்ணாமல் தமிழில் பண்ணுமா? தமிழில் தமிழில் தங்கமகள். ஆஹா இங்கிலீஷில், சாரி இங்கிலீஷில் தங்கமகள். ரேவதி அக்கா பிளாக் கூலிங் கிளாஸ் போடுங்க. இது வந்து பவர் கிளாஸ், கண்ணு வலிக்குது, அதுக்காக போட்டிருக்கேன். நீங்கள் எந்த ஊர் சின்ன தம்பி? நான் திருப்பூர். சூப்பராக இருக்கீங்க. Thank you தேவா, நன்றி. மணி மரகதமே. மணிகண்டன் ஹாய், நான் திருப்பூர் தான். அப்படியா? எங்கே இருக்கீங்க திருப்பூரில்? நம்ம வந்து அவினாஷில் இருக்கோம். பாட்டி how are you? நல்லா இருக்கேன் நிர்மல், நீங்கள் எப்படி இருக்கீங்க? திருப்பூரில் எந்த ஏரியா? அவினாஷிமா. செம்ம அழகியா? ஓகே நன்றி.
அழகா பப்ளி மாதிரி இருக்கணா. ஹாய் அக்கா, மாலை வணக்கம் அக்கா. மாலை வணக்கம் ஜெயராமன். வாட்ஸ்அப் நம்பர் தாங்க ப்ளீஸ் மேடம். ஏம்மா இப்பயே லைவ்ல தானே பேசிட்டு இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு வாட்ஸ்அப் நம்பரு? ஆ அவினாசி ரங்கா நகர் அப்படியா? ஓகே ஓகே சூப்பர் தங்கச்சி. நீங்கள் இப்போ போட்ட ஷார்ட்ஸ் வீடியோ சூப்பர். இப்போ நான் என்ன போட்டேன்? பிச்சை எடுக்கிறதுக்கு போகணும்னு சொன்னேன், அதுவா? முனிஷ் முனிஷ் நேற்று கோயிலுக்கு போயிருந்தேனா, கோயிலுக்கு போய் நான் வேண்டிட்டேன். அதை நேச்சுரலாக வேண்டிக்கிட்டப்ப நடந்தது, அதனால தான் அதை போட்டேன். ரமேஷ் ஹாய். ஹாய்மா, எந்த ஊர்? நான் திருப்பூர். ரமேஷ் வாங்க, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க ரமேஷ்? இன்னைக்கு என்ன ரெஸ்டா? நீங்கள் சிங்களா? நான் என்ன சொல்கிறது? சாப்பிட்டாச்சா மாரிமுத்து? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? திருப்பூரில் எங்கே? S A F L textiles and readymade. நான் திருப்பூரில் அவினாஷியில் இருக்கேம்மா. ஆமாம் தங்கச்சி. சிவானா hi, good evening. Not good evening, not afternoon. Good ஆஃப்டர்நூவா? கோவிலில் மண் அடித்த வீடியோ, மணி அடித்த வீடியோ. ஆமாம். சாப்பிட்டாச்சா நீங்கள்? சாப்பிட்டேன் ரமேஷ், நான் இப்போ தான் சாப்பிட்டேன். லைக் போட்டாச்சு, எட்டாவது லைக்கா? Okay super Deva, thank you. தொடர்ந்து நம்ம லைக் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் சதீஷ்குமார் ராஜு. லைவில் இருக்கும் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்கள் ஐடி போட்டால் வரலையா? வருமே, தங்கமகள் தான் என்னோட I D name. Hi from Bangalore. உங்களை விட உங்கள் பல்லு தான் ரொம்ப கவர்ச்சியாக இருக்கா? ஆ அக்கா இப்போ தான் நிம்மதியாக இருக்கிறேன் அக்கா. எதுக்கு என்ன நிம்மதி? நான் லிப்ஸ்டிக் போடவே இல்லை. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? இந்த மாதிரி கேள்வி கேட்டால் யாராவது எப்படி பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அக்கா உங்கள் ஐடி நேம்? தங்கமகள் வணக்கம்.
உங்களை செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். இங்கே நான் முன்னாடி டைட்டில் எதுவும் எழுதி விட்ருக்கேன், நான் ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கலான்னு. ஓ my God. சொல்லுங்கண்ணே. ஹாய் சரவணகுமார், ஹாய். மானே மரகதமே நினைச்சேன் நானே தினம் தினமே. சாரிப்பா, முத்து போல் பற்கள் பா, சூப்பர், thank you, நன்றி. லாவண்யா ஹாய் ஹாய். நீங்கள் மோனிஷ் பாட்டு சூப்பர். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க. வேண்டாம் வேண்டாம், எப்படியே இருக்கட்டும். You ஃப்ரம்ப்பா? நான் திருப்பூர். லிப் லிப்ஸ்டிக் போடுங்க, சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிக்காது. ம் ம் I am Coimbatore to பொள்ளாச்சிமா. அப்படியா? Okay okay. Shivani hi sister, நலமா? நல்லா இருக்கே சிவானி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அதெல்லாம் போடாதீங்க, நல்லா இருக்காது. நான் போட மாட்டேங்க. சாப்பிட்டீங்களா? உங்களை தான் சொல்கிறேன், நான் தான் உங்களை காதலிக்கிறேன். கவிதா அக்கா நல்லா கமெண்ட் ம மட்டும் விடு, கெட்ட கமெண்ட் படிக்காதீங்க. ரேவதி அக்கா, நான் கவிதா அக்கா இல்லை. I am business. Okay, super super Monish. Shivani என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? டிவி அந்தோணி சாப்பிட்டாச்சுங்க. Okay Karthik. I am wedding photographer. அப்படியா? Super super. எந்த ஊர் சொல்லவே இல்லை சிஸ்டர். நான் திருப்பூர். நீங்கள் என்ன ஊர் சொல்லுங்கள், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க சொல்லுங்கள். நான் வந்து டைலர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா. எதுக்கு இந்த லைவு? ஹாய்க்கா. நான் நான் லக்ஷ்ணா. நீங்கள் அழகாக இருக்கீங்க, thank you. நீங்கள் நல்லா இருக்கீங்க, நன்றிம்மா.
நான் நான் IT company வேலை பார்க்கிறேன் சிஸ்டர். அப்படியா? Okay super. மெம்பர்ஷிப்பில் எவ்வளோ? ரூ தொண்ணூத்தொம்பது ரூபா, நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா. தங்கச்சி மதியம் கோல்டு டைமண்ட் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஹாய்க்கா, நான் உங்கள் ஃபேன். சூப்பர். மீட் பண்ணலாமா? மீட் பண்ண முடியாது, அதான் நேரில் பார்த்துட்ருக்கீங்களா? நீ நிஞ்சா அழகி அழகாக இருக்கீங்க. ஓகே. கண்ணாடி எதுக்கு சிஸ்டர் போட்டிருக்கீங்க சிஸ்டர்? கண்ணு வலிக்குதுமா, அந்த எழுத்தை வந்து உத்து உத்து பார்த்து படிக்கிறோம் இல்லையா, அதனால். என்ன ஸ்பெஷல் மெம்பர்ஷிப்பில்? ஸ்பெஷல் ஒன்றும் இல்லைங்க. தங்கச்சி மதியம் என்ன சாப்பாடு? ஹாய். ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன் ஹவர் நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருக்கலாம். ஹாய் அக்கா, நான் சிவானி, கண்ணு என்ன ஆச்சு? டாக்டர் பார்க்க வேண்டியதானே சிஸ்டர்? ஆஹா, கண்ணு ஒன்றும் ஆகலை, இந்த செல்லு பார்த்து பார்த்து தான் இப்படி ஆகி போச்சு கண்ணு. மெம்பர்ஷிப்னா நான் என்ன? மெம்பர்ஷிப்னா என்ன? மெம்பர்ஷிப்னா யார் மெம்பர்ஷிப் பண்ணுறீங்களோ அவங்க மட்டும் அந்த லைவுக்கு வரலாம், வேறு யாரும் வர முடியாது. கண்ணாடி போட்டால் நல்லா இல்லை சிஸ்டர். அப்படியா? ஓகே, thank you. புரியலை. யார் மெம்பர்ஷிப் பண்ணுறீங்களோ அவங்க மட்டும் அந்த லைவுக்கு வரலாம், வெளியாட்கள் யாரும் வர முடியாது. Stand up kitchen tea. Hi தங்கச்சி. இப்போ எதுக்கு சிஸ்டர் அவ்வளோ இது பார்க்குறீங்க? ஃபோன் கொஞ்சம் தூரமாக பார்க்கலாம் தானே சிஸ்டர்? தூரமாக சிஸ்டர், தூரமாக வச்சா அவங்க எழுதுறது நமக்கு தெரியாதே. தூரத்து பார்வை இருக்கு எனக்கு, பக்கத்து பார்வை தான் இல்லை. ஆமாம், நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டு தான். கொஞ்சம் தூரமாகவே உட்காந்து பார்க்கலாம் தான். நான் தான் ரொம்ப கிட்ட உட்கார்றல, அப்பயும் மூஞ்சி இப்படி தான் போகுது பாருங்களேன். வீடியோ கால் ஆர்யா மெம்பர்ஷிப் தகவலுக்கு நன்றி ரேவதி மேடம். மேடம் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஒரு லட்சம் பணம் என் செல்லுக்கு அனுப்புங்க. நிறைய விஷயம், முக்கியமான விஷயம் சொல்கிறேன். எனக்கு வேண்டாம், முக்கியமான விஷயத்த நீங்களே வச்சுக்கங்க.
Hair free. இப்படி நல்லா பேச. ஹாய் தனபால், என்னாச்சு? என்ன ஆச்சு? ஒன்றும் வரல. சரி, super, thank you. New jewellery. இப்போ லைவ் டல்லாக போகுது தங்கச்சி, அப்படித்தானே போகும். நான் ஈரோடு. Okay okay super. ஆனழகன் வாங்க, லைக் போட்டிங்களா? வணக்கம் வணக்கம். விளையாட்டு விளக்கம் இரண்டாம். My promise new jewellery. Love you. மாலை வணக்கம். பரவாயில்ல தமிழ்ச்செல்வா, நான் ஆள் கம்மியாக இருந்தாலும் நமக்கு வந்து பேட் கமெண்ட் வராமல் இருந்தால் சரிதான். அதை பார்த்தா தானே நமக்கு டென்ஷன் அதிகமாகிடுது. ம்.